செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அல் ஜசீரா சர்வதேச ஊடகத்தினுடைய பலஸ்தீன செய்தியாளர் அனஸ் அல் ஷரீப் சற்று முன்னர் இஸ்ரேலினுடைய வான் தாக்குதலினால் கொல்லப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். கிட்டத்தட்ட இருபது மாதங்கள், அதனையும் விட அதிகரித்த கால பகுதி பலஸ்தீன இஸ்ரேல் போர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதி துவக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை நிற்காமல் ஓயாமல் இரவு தூக்கம் பகல் உறக்கம் எதுவுமே இன்றி அவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் தன்னை அர்ப்பணித்து செய்திகளை உடனுக்குடன் வழங்குவதில் சர்வதேச செய்தியாளர்கள் வரிசையில் முக்கிய இடம் பிடித்திருந்த ஒரு அல் ஜசீராவினுடைய வெளிக்கள செய்தியாளராக கடமையாற்றியவர், அதே போல் அலுவலக செய்தியாளராக கடமையாற்றியவர். அவர் சற்று முன்னர் இஸ்ரேலினுடைய வான் தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் நடாத்திய வான் தாக்குதலில் காசா நகரத்தில் அவருடைய அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அவரினுடைய அதாவது கொலை எங்கு இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஷிஃபா வைத்தியசாலையினுடைய பிரதான நுழைவாயிலுக்கு முன்னால் அவர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. போர் துவக்கப்பட்ட கால பகுதியிலிருந்து பல தடவைகள் இஸ்ரேல் இராணுவம் அவரை எச்சரித்திருந்தது. இந்த நிலையில் அவர் மீது அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டு வந்த நிலையில் இப்போது தாக்குதலில் அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த விடயத்தை இன்னும் ஒரு சில விடயங்களோடு நாங்கள் பார்க்கின்ற போது அல் ஷிஃபா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் இதனை சற்று முன்னர் உறுதி செய்திருக்கிறார். ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் அதிகாலை வேளையில் இந்த தாக்குதல் இலங்கை இந்திய நேரப்படி இடம்பெற்றிருக்கிறது. இவர் பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது மிகவுமே கட்டிட இடிபாடுகளாக இருக்கலாம், இஸ்ரேல் வான் தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இடங்களாக இருக்கலாம், பல இடங்களுக்கும் பயமின்றி துணிச்சலோடு சென்று அதாவது அறிக்கையிடலில் ஈடுபட்ட ஒரு ஊடகவியலாளராக அறியப்படுகிறார். மிகவும் குறிப்பாக இஸ்ரேலினுடைய வான் தாக்குதல்களில் பல்வேறு பலஸ்தீனத்தில் இருந்து செய்திகளை வழங்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். ஆனால் இவரினுடைய இழப்பு என்பது மிக முக்கியமானது. காரணம், அவர் மிக முக்கியமான செய்திகளை அவ்வப்போது வழங்குவதில் முன்னிலை ஊடகவியலாளராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அல் ஜசீராவுக்கு இந்த இழப்பு புதிய இழப்பு அல்ல. அவர்கள் பல ஊடகவியலாளர்களை இதற்கு முன்னும் இழந்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது இழக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குறித்த வெளிக்கள செய்தியாளரினுடைய பணி மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் இஸ்ரேல் இராணுவம் அச்சுறுத்தல் விடுக்கும் அளவுக்கு ஒரு ஊடகவியலாளர் அங்கே இருந்தார் என்றால் அவரினுடைய திறமையையும் அவருடைய செயற்பாட்டையும் உங்களாலே ஊகித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அன்பான நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரினால் உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. கிட்டத்தட்ட அறுபதாயிரத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே, அது உத்தியோகபூர்வ எண்ணிக்கை, உத்தியோகப்பற்ற எண்ணிக்கை அதை விட அதிகம் என்று எண்ணலாம். இந்த நிலையிலே மிக முக்கியமாக பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறது. ஆயுதம் ஏந்தியது சரணடைவதற்காக அல்ல, முடிவொன்றை காண்பதற்காகத்தான் என்ற ஒரு விடயத்தினை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு காரணம், காசாவை முழுமையாக கையகப்படுத்துவதற்கு பெஞ்சமின் நெதன்யாகு தயாராகிறார். ஆனால் இஸ்ரேல் இராணுவமே அவரை எதிர்க்கிறது, அதனை செய்யக்கூடாது என்று அவரினுடைய தீர்மானத்திற்கு எதிராக நிற்கிறார்கள். அங்கே வேறு பூசல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தான் இந்த சம்பவம் பதிவாகிறது. தொடர்ந்து மணைந்திருங்கள் மாணவர்களே.